தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Mekedatu அணை தமிழகத்திற்கும் கர்நாடகாவிற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். Mekedatu பகுதியில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கு முயற்சித்து வருவதற்கு தமிழகம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இது தொடர்பாக கர்நாடக சட்டசபையில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களுக்கு பதிலளித்த முதல்வர் சித்தராமையா, இந்த ஆண்டு எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் மழைப்பொழிவு இருந்ததால் காவிரியில் தமிழகத்திற்கு கூடுதலாக தண்ணீர் திறந்துவிட முடிந்தது. மழைப்பொழிவு குறைவாக இருக்கும்போது காவிரியில் தமிழகத்தின் பங்கை கணக்கிட்டு வழங்க மேகதாதுவில் அணை கட்டுவது அவசியம். ஒவ்வொரு ஆண்டும் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தமிழகத்திற்கு 177.25 TMC தண்ணீர் வழங்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு 177.25 TMCயை விட கூடுதலாக தண்ணீர் வழங்கி இருக்கிறோம் என்று கூறினார். மேலும் மேகதாதுவில் அணை கட்டுவதால் தமிழகம் மற்றும் கர்நாடகாவிற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிய சித்தராமையா, தமிழகத்திற்கு அதிகளவு தண்ணீர் நிச்சயமாக கிடைக்கும் என்று உறுதியளித்துள்ளார்.